அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்மளோட ஈகிள் ஆட்ஸ் ஆப்பை எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதில் பின்ஸ்டாக் பாயிண்ட்டை எப்படி லாகின் செய்கிறது தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் போயிட்டு அட்ரஸ் பாரில் டைப் பண்ணுங்கள் நான் சொல்கிற வெப்சைட் அட்ரஸை www.eaglhorse.com அப்படின்னு டைப் செஞ்சீங்கன்னா உங்களுடைய ஹோம் பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். மேலே நம்மளுடைய லோகோ, கீழே பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் now அப்படின்றது ஒரு மெசேஜோட வரும். ஸோ இந்த ஷாப்பிங் நவ்வை நம்ம இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் நமக்கு எப்படி ஓப்பன் ஆகுன்றது நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நான் ஷாப்பிங் நவ்வை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணது ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் நம்ம ஹோம் பேஜ் இப்படி வந்துடும். ஸோ இந்த பேஜில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனில் நம்ம ஃப்யூச்சரில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது பின் ஸ்டாக் பாயிண்ட்டை எப்படி லாகின் செய்கிறது தான். ஸோ இந்த மெசேஜை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா, கீழே பார்த்தீங்கன்னா நிறைய மெனுஸ் இருக்கும். ஸோ இந்த நிறைய மெனுஸில் நம்ம செலக்ட் பண்ண போகிறது வெண்டார்ஸ் அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த வெண்டார்ஸை செலக்ட் பண்ணக்குள்ள நிறைய போர்ட்டல் ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த போர்ட்டல் ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு போர்ட்டல் பார்த்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீ பண்ண இந்த யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ ஸோ அவங்களுடைய போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதேமாரி வெண்டர்ஸ் ஷாப்பிங்ஸ், அதாவது ஷாப்பர்ஸில் யாரெல்லாம் வந்து நம்மளோட டைஅப் வச்சுருக்காங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸை பார்க்கணும் அப்படின்னாக்கா அந்த போர்ட்டலை ஓப்பன் பண்ணுங்க. ஸோ நம்மளுக்கு இந்த வேலைலாம் இப்போ நமக்கு தேவை கிடையாது. ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா பின் ஸ்டாக் பாயிண்ட்டை எப்படி ஓப்பன் செய்யறது. ஸோ அந்த எஃப்எம் சாம்பிள்ஸை கிளிக் பண்ண அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன ஆகுனாக்கா நம்மளோட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கேட்கும். நம்ம யூசர் ஐடி இங்கே என்னன்னாக்கா நம்மளோட பின்கோட், நம்ம எந்த பின்கோடில் நம்ம ஷூ வாங்கியிருக்கோமோ அந்த பின்கோடை கொடுங்க. அதேமாதிரி பாஸ்வேர்ட் கொடுங்க. பாஸ்வேர்ட் கொடுத்து சைன்இன் பண்ணீங்க அப்படின்னாக்கா நம்மளோட வெப்சைட்டில் எப்படி நம்மளுக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆகும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்னோடய பின்கோட் போடுறேன். பின்கோட் போட்டுட்டு அதனுடைய பாஸ்வேர்டை நான் டைப் பண்ணி சைன்இன் கொடுக்குறேன். சைன்இன் கொடுத்தா நம்மளுடைய பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும்.
நம்மளோட பேஜ் இப்படி ஓப்பன் ஆனோடனே இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெஃபர்ஸ் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் சென்டுனாக்கா வித்ட்ராவல் இருக்கும், அக்கௌண்ட் பில்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் பற்றி நம்ம ஃப்யூச்சரில் நல்லா தெளிவாக பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம இந்த வெப்சைட்குள்ளே எப்படி நம்ம அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸில், அதாவது இங்கே அக்கௌண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த அக்கௌண்ட்ஸ் ஆப்ஷனில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கும் அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ் இருக்குது, பில்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேரிங் இருக்குது, சைன்அப் இருக்குது, அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ஸ் இருக்குது. இப்போ சைன்அப்ன்றது என்னன்னாக்கா, நம்ம புது நபர்களை நம்மளோட லிங்க் வச்சு நம்ம லிங்க் அனுப்பாமல் நம்ம அவங்களுக்கு ஒரு இங்கேருந்து நம்மளோட புது நபர்கள் வந்தாங்கன்னா நம்மளே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் தான் சைன்அப். அதேமாரி அக்கௌண்ட் செக்ஷன் நம்ம கிளிக் பண்ணோம்னா அதில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும், பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். அதேமாரி சேஞ்ச் பாஸ்வேர்ட் பண்ணிக்கலாம். அதுமாரி உங்களுடைய my referral link அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்கள வந்து இங்கே மெம்பர்ஷிப்பாக ஆகிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த உங்கள் my referral மூலயமா யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாரி ஷாப் லிஸ்ட்டு, இங்கே இந்த வெப்சைட்குள்ளே எந்த ஷாப்லாம் நம்ம டைப் வச்சுருக்கோம் அப்படின்றது லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். அதேமாரி நியூவாக நம்ம ஒரு ஷாப்பை வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த நியூ ஆட் ஷாப்பை நம்ம கிளிக் பண்ணோம்னா அதுக்குள்ளே என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குதோ அதெல்லாமே அவங்கவுங்க வாங்கி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுமாரி ஷாப் ஃபீஸ் இருக்குது, அதேமாரி வெண்டார்ஸ் மெம்பர்ஷிப்பு அப்படின்றதும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் நம்ம ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிக்கலாம். அதேமாரி ஷேரிங் அதையும் நம்ம ஃப்யூச்சரில் செக் பண்ணலாம். இது டார்க் மோடுன்றது நம்மளுடைய பேஜை வந்து எப்படி நம்ம வியூ பண்ணி பார்க்கணும். டார்க் மோட்னாக்கா உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி நமக்கு வரணுமா, இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட் மோடில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரீன் எப்படி மாடல்லாம் வேணும் அப்படின்றது டார்க் மோடை எனேபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிச்சாச்சு. நமக்கு இங்கே எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிருச்சு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம எப்படி லாகின் பண்ணி உள்ளே வந்தோமோ அதேமாரி ப்ராப்பராக லாக் அவுட் பண்ணிவிட்டு நம்ம வெப்சைட்டை விட்டு வெளியில் வரணும். ஸோ இப்போ எல்லாருக்குமே தெளிவாக தெரிஞ்சிருக்கும் எப்படி நம்ம லாகின் பண்ணோம், பின் ஸ்டாக் பாயிண்ட் எடுத்தவங்க எப்படி லாகின் பண்ணோம், என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படின்றது தெள்ள தெளிவாக இந்த வீடியோலாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து லாக் அவுட் பண்ணுறது எப்படின்றதும் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு இந்த EAGLHORSE பற்றின நெக்ஸ்ட் வீடியோ நான் எதாவது போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங் this video.